சில மாதங்களுக்கு முன்னாடியிலேருந்து பாடல் வரிகளோடு சேர்த்து பாடல் பாடுறதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன். அப்படி அடிக்ட் ஆகும்போது தான் நம்மளே அந்த பாடல் வரிகளை ஏன் எழுதக்கூடாதுன்னு தோணுச்சு. அதனால் ஒரு ஒரு பாடலையும் கேட்கும்போது அந்த பாடலோட வரிகளை வந்து எழுதி வைப்பேன். அப்படி எழுதி வச்ச அந்த பாடல் வரிகளை சேனலில் அப்லோட் பண்ணலான்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த சேனல் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்றது யூடியூப் வச்சுருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம முழு வீடியோவில் பாடலோட வரிகளோடு சேர்த்து பாடலையும் அப்லோட் பண்ணால் காப்பிரைட் கிளைம் வரும். அதனால் முழு வீடியோவில் பாடலோட வரிகள் மட்டும் இருக்கும். பாடலோட வரிகளை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் பாடல் வரிகளை எழுதிக்கலாம். அப்படி இல்லை, நாங்கள் பாடலோட வரிகளோடு சேர்த்து பாடலையும் நாங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு பாடல் எடுத்துக்கிட்டோன்னா அந்த பாடலோட பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லி அந்த முழு பாடலோட பாடல்களையும் நான் வந்து ஷார்ட்ஸில் பாடல் வரிகளோட பாடலையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். வரிகளை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முழு வீடியோவில் உள்ள வரிகளை பார்த்துக்கோங்க. அதே சமயம் பாடலோடு சேர்த்து எங்களுக்கு வரிகளும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஷார்ட்ஸில் பார்த்துக்கோங்க. பாடல் இல்லாமல் அந்த வரிகளை மட்டும் பார்க்கும்போது எனக்கே போர் அடிக்குது. அதனால் என்ன யோசிச்சேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு பாட்டுக்கு ஒரு கதைன்ற மாதிரி ஏதோ எனக்கு தோணுனதை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதற்கான ஆரம்பமாக இந்த பாடல் வரிகளோடு சேர்த்து இந்த சேனலோட இன்ட்ரொடக்ஷனை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த பாடல்களையும் கமெண்டில் சொல்லலாம். முடிந்த வரைக்கும் அந்த பாடல்களை நான் வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பிழைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.